அந்த செயல் தலைவர் பொறுப்பை என்னுடைய பெரிய மகள் ஸ்ரீகாந்தி அவர்களுக்கு அளித்து கட்சியையும் வளர்த்தார்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஒரு புதிய அறிவிப்பை செய்ய இருக்கின்றேன். செயல் தலைவர் என்ற ஒரு பொறுப்பை நான் உருவாக்கினேன். அதற்கு எனக்கு தகுதி இல்லை என்று ஒருவர் அது வேண்டாம் என்று சொல்லிவிட்டதனாலே அந்த செயல் தலைவர் பொறுப்பை என்னுடைய பெரிய மகள் ஸ்ரீகாந்தி அவர்களுக்கு அளித்து கட்சியையும் வளர்த்தார், என எனக்கும் பாதுகாப்பாக இருப்பார். அவருக்கு நாம் அனைவரும் வாழ்த்து சொல்லுவோம். உட்கார். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாலே எங்கள் ஊருக்கு ஒரு முனிவர் வந்தார். முனிவர் முனிவர் வந்து ஒரு பையில, எங்கேயும் சத்தம் வருது, சத்தம் வராமல் ஒரு பையில ஒரு விதை கொடுத்தார். அது என்னங்க சாமி, இது ஒரு விதை, நல்ல விதை, இதை எங்கே போடணும்னு கேட்டேன். அவர் சொன்னார், இப்படியே நீ மேற்க போனா தர்மபுரி என்ற ஒரு ஒரு ஊர் வரும். அந்த தர்மபுரியில் போய் இந்த விதையை தூவு, இந்த விதையை மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் கொண்டு போய் சேரு, மண்ணு வேலை மற்ற மாவட்டங்களுக்கு என்று நான் சொன்னபோது, தர்மபுரியிலிருந்து மண்ணை எடுத்துக்கொள், தர்மபுரியிலிருந்து மண்ணை எடுத்துக்கொள், இந்த விதையை எல்லா மாவட்டத்திலேயும் தூவு என்று சொன்னார். அவர் சொல்படி தர்மபுரி வந்து விதையை முதலில் இங்கே தூவி, அப்பொழுது அந்த விதையை தூவும் போது என்னோடு இருந்தவர்கள் கனல் ராமலிங்கம், மலர் ராமலிங்கம், பி ராமலிங்கம், இன்னும் ஒரு ஒன்று ரெண்டு பேர், நாலஞ்சு பேரோடு தான் அந்த விதையை இங்கே தூவினேன். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. இப்பொழுது பார்த்தா கண்கொள்ளா காட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டையாக தருமபுரி மாவட்டம் வளர்ந்துவிட்டது. இந்த மண்ணை கொண்டு போய் பல மாவட்டங்களில் நான் தூவிய போது, விதையை போட்ட போது எங்கும் வளர்ச்சி, கட்சி வளர்ச்சி, பாட்டாளிகளுடைய வளர்ச்சி. அடிக்கடி நம்முடைய தலைவர், கட்சி தலைவர் சொல்லுவார், ஜி கே மணி என்ன சொல்லுவார் என்றால், இந்த தருமபுரி மாவட்டத்தினுடைய அந்த விதை எல்லா இடத்திலேயும் மிக வேகமாக வளர்ந்திருக்கிறது என்று சொல்லுவார். நம்முடைய ஜி கே மணி அவர்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. நாலு முறை அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். ஒட்டுமொத்தமாக இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் போராட்ட தேதியை நாம் விரைவில் அறிவிப்போம்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.